பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சூறாவை பார்க்க போறோம். இந்த சூறாவை தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முறை நியத் வைத்து இந்த மாதத்துல ஓதுங்க. நிச்சயமாக எவ்வளவு பெரிய தேவைகளும் உங்களுக்கு நிறைவேறும்னு சொல்லலாம். எவ்வளவோ ஆசைகள் இருக்கு, எவ்வளவோ தேவைகள் இருக்கு, அதெல்லாம் நிறைவேறுவதற்காக பாக்குறோம். ஆனா இந்த சின்ன சூறா எல்லாருக்கும் மனப்பாடமா இருக்கு. தொழுகையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஓதி தொழுகக்கூடிய ஒரு சூறாவா இது இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சின்ன சூறாவின் மூலமாகவே நம்மளுடைய ஆஜத்துக்கள் நிறைவேறுது அப்படின்னா அதை நம்ம நியத் வைத்து ஓதிக்கொள்வது கண்டிப்பா நமக்கு இன்னும் இலகுவான அமலா இருக்கும். யாரெல்லாம் குர்ஆன் ஓத தெரியாது, எனக்கு சின்ன சின்ன சூறாக்கள் தான் தெரியும்னு சொல்றீங்களோ அவங்களுக்காகவே முக்கியமா இந்த அமலை கொண்டு வந்திருக்கோம். இந்த ரஜப் மாசம் அப்படிங்கிறது புனிதமாக்கப்பட்ட மாசம். இந்த மாசத்துல அதிகமான நல்ல அமல்கள் செய்யுங்க. எதை செஞ்சாலும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, அதிக அதிகமா செய்யுங்க. ஏன்னா நல்ல அமல்கள் அதிகமாக செய்யக்கூடிய மாதத்துல நல்ல அமல்களை நம்ம வேண்டி விரும்பி நியத் வச்சு ஆஜத்தோட அதிகமா செய்யும் போது தேவைகளும் நிறைவேறும், நன்மையும் கிடைக்கும். அந்த சூறா தான் சூரா இக்லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குல்ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரா. இந்த குல்ஹுவல்லாஹு அஹத் சூறாவே நீங்க என்ன பண்ணணும்னா நியத் வைத்துக்கணும். நியத் வைத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முறை ஓதுங்க. இப்படி ஓதுவதன் மூலமாக நீங்க முன்னூத்தி பதிமூணு குரான் ஓதிய நன்மை கிடைக்குது. ஏன்னா இதை மூன்று முறை ஓதுவது ஒரு குரான் ஓதி முடிச்ச நன்மை இருக்கிறதுனால நீங்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முறை ஓதுவது முன்னூத்தி பதிமூணு முறை குரான் ஓதிய நன்மை கிடைக்குது. எந்த தேவைக்கு வேணா, ரொம்ப பெருசா இருக்கு, கஷ்டமா இருக்கு, நடக்கவே மாட்டேங்குது, நானும் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், வெறுத்தே போச்சு, என்னுடைய வாழ்க்கையே என்னாச்சு கஷ்டத்துல இருக்குன்னு சொல்றவங்களாம் நியத் வைத்து ஓதுங்க. ஆரம்பிச்சு பொறுமையா ஓதி முடிங்க. மாசம் ஃபுல்லா எப்ப முடியுமோ ஓதி முடிச்சிருங்க. பெரிய நன்மையும் கிடைக்கும். முன்னூறுக்கும் மேற்பட்ட குரான் ஓதிய நன்மை அப்படிங்கிறது பெரிய விஷயம். நன்மையும் கிடைக்கும். அதே நேரத்துல இந்த மாதத்துல நன்மைகளால் அலங்கரிச்ச சிறப்பும் கிடைக்கும். தேவைகளும் உங்களுக்கு நிறைவேறும். அல்லாஹுடைய அன்பும் கிடைக்கும். இந்த சூறாவுக்கு எத்தனை சிறப்புகள் இருக்கு தெரியுங்களா? நான் ரொம்ப சுருக்கமா சீக்கிரமா சொல்றேன். நான் ரொம்ப சுருக்கமா சீக்கிரமா சொல்றேன். இந்த சிறப்புகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நீங்களே வியந்துருவீங்க. முதல்ல வந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரும் பெரும் மாற்றங்களை இந்த சூறா கொண்டு வரும். அதாவது இந்த இக்லாஸ் சூறாவை நியத்து வச்சு இப்படி ஓதுவதின் மூலமாக. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுல தீர்வு கொண்டு வரும். அதே மாதிரி மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ரிசுக்குடைய வாயில்களை திறந்து உங்களுக்கு ரிசுக்கை அபிவிருத்தியாக அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். எனக்கு காசு வர மாட்டேங்குது, வருமானம் வர மாட்டேங்குது, சாப்பாடு இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் ரிசுக்குக்கு இது வந்து ரொம்ப போதுமானதா இருக்கும். அதுக்கப்புறம் ஐம்பது வருஷ வருட இபாதத் செய்த நன்மையை உங்களுக்கு இந்த ஒரு சூறா கொடுத்துரும். அதனால இந்த சூறாவை ஓதுவது அவ்வளவு சிறப்பு. அடுத்தது அல்லாஹுடைய திரு பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களை பொருந்தி கொள்வான். அதுக்கப்புறம் கற்காத கல்வியை கூட உங்களுக்கு தரும். அப்படின்னா உங்களுக்கு அறிவே இல்லாத விஷயத்துல கூட உங்களுக்கு அல்லாஹ் ஞானத்தை கொடுப்பான். அப்ப எனக்கு இது தெரியலையே, அது தெரியலையே, நான் தெரியாம கோட்டையை விட்டுட்டேன், என்னால வந்து தெரியாம செஞ்சனாலதான் இப்படி கஷ்டப்படுறேன்னா நீங்க சொல்ல தேவையில்ல, அல்லாஹ் அறிவை போடுவான். அதுக்கப்புறம் இதை ஓதுவதனால மலக்குமார்களுடைய அன்பு கிடைக்கும். அதே மாதிரி நோய் நொடி அண்டவே அண்டாது. கடன் கஷ்டத்தை அல்லாஹ் போக்கி வைப்பான். கடன், அடமானம், லோனு, வட்டி எல்லாமே உங்களுக்கு போகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதை ஓதுவதின் மூலமாக திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
அதே மாதிரி சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும், தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமையும், கல்வி வராதவங்களுக்கு கல்வி வரும். இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் இது உங்களுக்கு கொடுக்கும். நற்குணத்தை கொடுக்கும், நேர் வழியை கொடுக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நீங்க எந்த நேரம் வேணா ஓதிக்கலாம். விரும்பி விரும்பி என்ன பண்ணுங்க, நீங்க அதிக அதிகமாக ஓதுங்க. இதை ஓதுவதன் மூலமாக குர்ஆன் ஓதிய நன்மையும் கிடைச்சி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, தேவையும் நிறைவேற போகுது. உங்களுக்கு இதுல அல்லாஹுடைய இஸ்மே அகலம் வந்து மறைந்திருக்கிறதுனால துவாக்கள் கபூலாகிறதுக்கு ரொம்ப சிறப்பான சூறாவா இருக்கும். இதை நியத்து வைங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முறை ஆரம்பிங்க. ஏதாவது கவுண்டர் மாதிரி வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் கவுண்டர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான். அதை வாங்கி வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, அது முடிகிற வரையும் அந்த எண்ணிக்கை வர்ற வரையும் அதிலேயே கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஓதி ஓதி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லாஹ்வே போதுமானவன். பயன் தரக்கூடிய அமல்களை குறுகிய நேரத்துல போட்டுட்டு இருக்கோம். தொடர்ச்சியா பாக்குறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஹைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெம்பர்ஷிப்ல ஒரு சதக்காவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் எங்களுக்கு. உங்களுக்காக நாங்க துவா செய்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.